ஏசாயா நாற்பதுல ஒன்பது ஃபர்ஸ்ட், அப்புறம் ரெண்டு அஞ்சு எட்டு. கேள்வி பேசினது
சீயோன் என்னும் சுவிசேஷகியே, நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு. எருசலேம் என்னும் சுவிசேஷகியே, நீ உரத்த சத்தமிட்டு கூப்பிடு, பயப்படாமல் சத்தமிடு. யூதா பட்டணங்களை நோக்கி, இதோ உங்கள் தேவன் என்று கூறு.
எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவிர்த்தியாயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தமும் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார்.
அஞ்சு.
கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும். மாம்சமான யாவும் அதை ஏகமாய்க் காணும். கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றார். வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று.
புல் உல புல் உலர்ந்து பூ உதிரும்.
பூ உதிரும். கர்த்தருடைய வசனம் என்றென்றைக்கும் நிற்கும் என்பதைச் சொல்லு என்று உரைத்தது.
ஓகே, இதுல என்ன பார்க்கிறோம்? சீயோன் என்னும் சுவிசேஷியே. அது நான் எப்படி வாசித்தா நமக்கு அது புரியாது. சீயோன் என்னும் சுவிசேஷின்னு சொன்னோன்னு நம்ம என்ன நினைப்போம்? சீயோன் என்னும் சுவிசேஷியே அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் ஏதாவது புரியுதா? அது இங்கிலீஷ்ல பார்த்தா, O you who bring good tidings to Zion. சீயோனுக்கு நற்செய்தியை கொண்டு வருகிறவனே, வருகிறவளே. சீயோன் ஆராதனையில நற்செய்தியோட இருக்கிற நீ, ஆலயத்துக்குள்ள நற்செய்தியோட இருக்கிற நீ, முதலாவது இங்க ஆராதனையிலும் ஆலயத்திலும் நற்செய்தியை கொண்டு வருகிற நீ எங்க போய் முதலாவது பட்டணங்களிலேயும் தெருக்களிலேயும் சுவிசேஷத்தை அறிவித்துட்டு வா. அதுதான் அதுல உள்ளது. நீ சர்ச்சைக்குள்ள மாத்திரம் பெரிய சுவிசேஷ நற்செய்தியை கொண்டு வந்தா நல்லதுதான். நீ சர்ச்சை சர்ச்சிலேயோ ஆலய சாரி அதுல ஆராதனைக்கோ சர்ச்சிலையும் நற்செய்தியை சுமந்து வருகிற நீ முதலாவது பயப்படாம தெருக்களிலையும் பட்டணங்களிலையும் நிற்கக்கூடிய பலனுள்ள நபரா இருக்கணும். இது கொஞ்சம் கஷ்டமான வேலை இல்லை. இன்னைக்கு அநேகர் சுவிசேஷ வேலை என்னன்னா என்னன்னு தெரியாம இருக்காங்க. நான் சொல்லுறேன், பைபிள சொல்லுறேன். சுவிசேஷத்தை முதலாவது தெருவுல போய் நின்று சொல்லி படிக்கணும். இந்த சுவிசேஷத்தை சர்ச்சைக்குள்ள இருந்து சொல்லுவாங்க. இந்த சுவிசேஷம் அங்க ஆ- ஆராதனை நேரத்துல சொல்லுகிறதல்ல சுவிசேஷம், ஆலயத்துக்குள்ள சொல்வதல்ல சுவிசேஷம். இந்த ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறதுன்னு சொன்னா, நீ என்ன இந்த சுவிசேஷம்னால இங்க one O you who bring good news to the good news to the Zion, அதாவது குட் டைடிங்ஸ், நற்செய்திகள், நற்செய்தியின் கட்டுகளோடு வருகிறவனே, get up to the high mount, என்ன உயர்ந்த மலைகளுக்கு ஓடு. அண்ட் பிரிங் ஓ அடுத்தது ஆராதனையில சத்தம் போடுகிற நீ மலைகளுக்கு ஓடு. O you bring good tidings to the Jerusalem, ஆலயத்துல ஆலயத்துக்கு நற்செய்தியை கொண்டு வருகிற நீ எங்க ஓடு. And lift up your voice with strength and lift up lift it up, be not afraid, say to the cities of Judah. யூதாவினுடைய பட்டணத்துல போய் முதலாவது அதை சொல்லுன்னு சொல்றாரு. இன்னும் அப்போஸ்தலர் பத்து முப்பத்தாறு.
எல்லாருக்கும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை கொண்டு அவர் சமாதானத்தை சுவிசேஷமாக கூறி இஸ்ரவேல் புத்திரருக்கு அனுப்பின வார்த்தை அதை அற- அறிந்திருக்கிறார்களே.
ஆ, ஆ. எல்லாருக்கும்
எல்லாருக்கும் கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவை கொண்டு
ம், ம்,
அவர் சமாதானத்தை சுவிசேஷமாக கூறி
ம்.
இஸ்ரவேல் புத்திரருக்கு அனுப்பின வார்த்தையை
அறிந்திருக்கிறார்களே. எல்லாருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு அவர் சமாதானம். அங்க ஒரு சுவிசேஷம் என்னதா இருந்திருக்கு? சமாதானம். அப்ப அந்த சமாதானம் இயேசுவினாலதான் வரும் உள்ளத ஆலயத்துல இருக்கவனுக்கு தெரியும், ஆராதிக்கிறவனுக்கு தெரியும். நீ இந்த கதையை எங்க மட்டும் கொண்டு வர வேண்டாம், சர்ச்சில் மட்டும் கொண்டு வர வேண்டாம், எந்த அதுல ஆராதனையில மட்டும் சொல்லிட்டு இருக்காது. இது எங்க போய் சொல்லுன்னு சொல்றாரு? மலைகளிலும் பட்டணங்களிலும் வீதிகளிலும் தெருக்களிலும் போய் சொல்லுன்னு சொல்றாரு. அப்போ ஏசாயா தீர்க்கதரிசனம் மூலமா காலையில தேவன் சுவிசேஷம் என்னது? கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாகிற சமாதானம். இந்த கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாகிற சமாதான செய்திய நீ எங்க போய் சொல்லணும்னு சொல்றாரு? தெருக்களில சொல்லணும்னு சொல்றாரு. இப்ப எல்லாரும் எங்க சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க? ஆராதனையிலும் ஆலயத்துக்குள்ளேயும் சொல்லிக்கிட்டு, ஆஹ் நாங்க ஊழியம் முடிச்சிட்டோம். ஆண்டவர் சொல்ற, நீ பயப்படாம போய் சொல்லு, நீ சொல்ல இல்லைன்னா கதை சரி வராது. இன்னும் ரோமர்ல அது இதுல என்ன, ஆமா, ரோமர் பத்து பதினஞ்சு வாசித்தோம்னா அங்க என்ன சொல்லியிருக்கு? ரோமர் பத்து பதினஞ்சுல அனுப்பப்பட்ட படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவி அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகா அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறது. அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? அப்ப இதுல இருந்து ஒரு காரியம் தெளிவா புரியுது. ஆலயத்துக்குள்ள பிரசங்கிக்கிறவன் அனுப்பப்படுகிறவன் அல்ல. அதுபோல ஒரு ஆராதனையில வந்து பிரசங்கிச்சுட்டு ஓடி நான் ஊழியம் செய்துட்டேன்னு சொல்றவன் தேவனால் அனுப்பப்படுகிறவன் அல்ல. தேவனால் அனுப்பப்படுகிற ஊழியக்காரன் முதலாவது மலைகளிலும் பட்டணங்களிலும், இன்ன இன்னைக்குள்ள நிலைமையில தெருக்களிலும் வீதிகளிலும் நின்றுட்டு தான் பிரசங்கம் பண்ணுவான். யாரு தெருக்களிலும் வீதியிலும் நற்செய்தி, நற்செய்தி என்ன, சுவிசேஷம் என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனால வருகிற சமாதானம். அப்போ இத எங்க சொல்லுவாங்க? முதல் தெருவுல சொல்லுகிறவனா இருக்கணும். இனி ரெண்டாவது அங்க ஏசாயா நாற்பதுல ரெண்டு பார்த்தேன்னு சொன்னா, எருசலேம் உடன் பட்சமாய் பேசி, எங்க ஆலயத்துக்குள்ள வந்தா பட்சமா பேசி, ஆலயத்துல ஆராதனையில சொல்ல வேண்டியது என்னது? அங்குள்ள நற்செய்தி என்னது? இனி யுத்தம் இல்லை, போர் இல்லை, அடுத்தது என்ன இல்லை, அக்கிரமங்கள் எல்லாம் நிவர்த்தியாக்கப்பட்டது. ஆராதனைக்குள்ள வருகிறவர்களுக்கு சுவிசேஷம் வந்து இயேசு இயேசு மரித்தார் வித்தார்னு சொல்லக்கூடிய அதெல்லாம் நற்செய்தி. ஒன் பாவம் என்ன செய்யப்பட்டது, நீக்கப்பட்டதுன்னு சொல்லணும். இல்லாம இங்க வந்து நின்னுட்டு சுவிசே இயேசு கிறிஸ்து உனக்கு மரித்தார் மரித்தார், நீ இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தினால உண்டான ரட்சிப்பை பெற்று இங்க வந்திருக்கிறேன்னு சொன்னா இனி உன்னுடைய வாழ்க்கையில என்ன கிடையாது, ஆலயத்துக்குள்ள பேச வேண்டிய காரியம் இது. உன்னுடைய வாழ்க்கையில என்னுடைய யுத்தம் கிடையாது, போர் கிடையாது, போராட்டம் கிடையாது, சஞ்சலம் கிடையாது. ஆலயத்துக்குள்ள வந்து வந்தவனுடைய நற்செய்தி என்னன்னா, போர் இல்லை, போராட்டம் இல்லை, யுத்தம் இல்லை, சஞ்சலம் இல்லை, சண்டை இல்லை, இனி அக்கிரமம் இல்லை, அக்கிரமம் நிவர்த்தி செய்யப்பட்டது என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தமும் கர்த்தரின் கையிலே ரெட்டிப்பாய் அடைந்து தீர்ந்ததென்றும் அதற்கு கூறுங்கள். அப்ப ஒவ்வொரு இடத்துல நல்லா புரியுது இல்ல? அதாவது ஆலயத்தில் உள்ள செய்தி எதுவாய் இருக்கணும்? ஆலயத்தின் நற்செய்தின்னு சொல்றது ஆராதனைக்கு வந்திருக்க உனக்கு இனி போராட்டம் இல்லை. ஆராதனையில இருக்கிற ஆலயத்துக்கு வந்திருக்கிற உனக்கு இனி கஷ் உனக்கு அக்கிரமம் இல்லை. ஆலயத்தில் வந்திருக்க உனக்கு பாவங்கள் இல்லை. அது எல்லாமே ஆண்டவராய் இயேசுவினாலே நிவர்த்தி செய்யப்பட்டது என்பதை புரிந்து போறோம் போனோம். இனி அடுத்து அதுல அஞ்சாவது வசனத்துல என்ன சொல்லு, கர்த்தரின் மகிமை வெளி வெளியரங்கமாகும், மாம்சமான யாவரும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைக்கிறது என்று வனாந்திரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று.
அப்போ இங்க வந்து தேவனுடைய மகிமை எங்க போகணும்? ஆலயத்துல இருக்கும், ஓடிப்போ ஓடிப்போ. ஆலயத்துக்குள்ள போறது எதுக்கு? தேவனுடைய மகிமையை பார்க்க. ஆலயத்துல பாவ மன்னிப்புக்கு இல்ல. நீ தெருவிலேயே வீட்டுல வச்சு நீ வெளியில இருந்து உள்ள வாரக்கு முன்னாடியே அந்த சமா கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் பாவ மன்னிப்பு பெற்று சஞ்சலம் துயரத்தை நீக்கி அதுக்கு பிறகு அவருடைய மகிமையை காணதான் ஆலயத்துல வரணும். ஆலயத்துல வந்திருந்துட்டு பாவ மன்னிப்பை தேடுகிற உனக்கு அது கொஞ்சம் கஷ்டம். அது அங்க பாவ மன்னிப்பு பார்க்க முடியாது. இங்க தேவ மகிமையை பார்க்கணும், தேவனுடைய மகத்துவங்களை பார்க்கணும், தேவனுடைய அதிசயங்களை பார்க்கணும், தேவனுடைய கிரியைகளை பார்க்கிற இடம் ஆலயம். பாவ மன்னிப்பையும் பாவ நிச்சய ரட்சிப்பின் நிச்சயத்தையும் தெருவுல பேசுகிற சுவிசேஷத்துல வருமே தவிர ஆலயத்துல பேசுகிற நிறைய பேருக்கு எங்க எந்த ஊழியத்தை செய்யணும்னு தெரியாம எல்லா இடத்துலயும் ஒரே செய்தி தான். ஆலயத்துக்குள்ள ஒரு செய்தி, அதே செய்தி தான் ரோட்டிலையும் சொல்லுவான். ஆஹ் இப்ப அங்கங்க இன்னைக்கு கர்த்தருடைய செய்தியை கொடுக்கக்கூடிய அறிவு இல்லாத ஒரு கிறிஸ்தவ உலகத்துல இருக்கிறோம். அப்ப ஆலயத்தினுடைய ஜனங்களுக்குள்ளது தேவனுடைய மகிமை. அடுத்தது அதுல எட்டாவது வசனம் என்ன சொல்லி இருக்கு? ஆஹ் புல் உலர்ந்து உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கு நிற்கும் என்பதையே சொல். அவங்க ஆலயத்துல தேவனுடைய மகிமையையும் அவருடைய வல்லமை, அவருடைய வசனத்தையும். அவர் சுருக்கமா சொன்னா ஆலயத்துல வரும்போது வசனத்தை சொல்லி தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்து. நீ ரட்சிப்பின் சுவிசேஷத்தை எங்க சொல்லணும்? இங்க டெய்லி இப்ப நம்ம ரட்சிப்பின் சுவிசேஷம் சபைக்குள்ள நடக்குது. ஏங்கன்னா ரட்சிக்க வெளியில இருந்தே ரட்சிக்கப்பட்டவன் தான் உள்ள வரணும் ஆலயத்துல. ரட்சிக்கப்பட்டவர்கள் கூடியிருக்கிற இடமாக்கும் ஆலயம். ஆனா பாவிகளை கூட்டி வச்சுக்கிட்டு ரட்சிக்கப்படு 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 ரட்சிப்பு எடுத்துக்க, இயேசு கிறிஸ்து ரட்சிப்பு எடுத்துக்கன்னு நம்ம ஏங்கிக்கிட்டே இருக்கிறோம். பாவிகளை கூட்டி வச்சா அது தெரு, பாவிகளை கூட்டி வச்சா அது ம மலை மேடு. அப்ப பாவிகள் கூட்டி இருக்க வேண்டிய இடத்துல, பாவிகளை கூட்ட வேண்டிய இடத்துல நம்ம இப்ப யாரை கூட்டி வச்சிருக்கோம்? அதாவது பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றவர்களை கூட்டி வைக்க வேண்டியது ஆலயம், ஆராதிக்கிற இடம். ஆனா அதே நேரத்துல பாவ மன்னிப்பு நிச்சயம் இல்லாத ஜனத்தை பிடிச்சு வச்சுக்கிட்டு நம்ம ஊழியத்தை இருக்கோம்னா, இதனாலதான் அந்த ஊழியங்களுடைய அந்த தெளிவில்லாம நம்ம எவ்வளவுதான் போதித்தாலும் காரியங்கள் வந்து இந்த பூமியில சக்சஸ் ஆகிடாது. நிறைய வசனங்கள் இருக்கு, நம்ம போகல. இவ்வளவு காரியங்களையும் நல்லா யோசிக்கணும். அவன் ஆலயத்துக்கு எதுக்கு போறேன்னு தெரியணும். நான் சுவிசேஷகனாய் சுவிசேஷியாய் இருந்தால் நான் எங்க சுவிசேஷத்தை அறிவிக்கணும்? சுவிசேஷம் சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். சுவிசேஷம் என்னது? ஆஹ் சுவிசேஷ வேலைன்னு சொன்னாலே அநேகருக்கு தெரியாது. சுவிசேஷ வேலைன்னு சொன்னா என்னது? யாருடைய கண் குருடங்க கண்ணை திறக்கணும், கட்டுண்டவனை கட்ட விழுக்கணும், சிறைப்பட்டவனை விடுவிக்கணும். அது சர்ச்சுக்குள்ள வந்துகிட்டு சர்ச்சுக்குள்ள எதுக்கு, ஆலயத்துக்குள்ள எதுக்கு சிறைப்பட்டவன் வரான், குருடன் எதுக்கு ஆலயத்துக்குள்ள வரான்? வெளியில எல்லாத்தையும் முடிச்சு வேலையை முடிச்சுட்டு தான் நீ உள்ள வரணும். ஆனா வெளியில செய்ய வேண்டிய வேலையை சர்ச்சுக்குள்ள செய்தா இன்னைக்கு ஏன் இந்த ஊழியங்கள் வளரையில, இந்த ஊழியங்களில் ஆத்தும ஆதாயம் இல்லைன்னு சொன்னா வெளியில செய்ய வேண்டிய வேலையை விட்டுக்கிட்டு அதை உள்ள வந்து செய்ய வந்தோம். எந்த இடத்துல தேவ மகிமையும் வேதமும் வெளிப்படுகிற இடத்துல போய் ரட்சிக்கப்படாதவனையும் ரட்சிப்பை சுதந்திரிக்காதவனையும் பாவ போராட்டத்திலிருந்து விடுதலை பெற்று இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவனையும் பிடிச்சு வச்சுக்கிட்டு இங்க வந்து இயேசுவை நீ ஏத்துக்க ஏத்துக்க ஏத்துக்கன்னு சொன்னா அவனையும் ஏத்துக்கிட்ட போற கிடையாது. இங்க வர இங்க என்ன நடந்துட்டு இருக்கணும், அவரு வேதத்தினுடைய மகிமை வெளிப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய இடம் ஆலயம். அப்ப ஆலயத்துக்குள்ள வாரக்கு முன்னாடியே ரட்சிக்கப்பட்டவனா இருக்கணும் ஒவ்வொரு நபரும். இந்த சிந்தனை நம்ம இருதயத்துல வேணும். இதை நம்ம சொல்லணும், இதை நம்ம மற்றவங்களை உறுதிப்படுத்தணும். ஒரு காலகட்டத்துல எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், தெரு பிரசங்கத்துக்கு நான் ஏன் ஓடுனேன்னு எனக்கே தெரியாது, சும்மா ஓடுவேன். ஏன்னா அது அன்னைக்குதான் ஊழியம் நடந்தது. நம்ம நினைக்கிறது போல அன்னைக்கும் குருடனை பிடிச்சு உள்ளதான் வச்சுட்டு இருந்தோம். அவன் இன்னைக்கும் பாவியா தான் இருக்கான். சர்ச்சில் வாரம் போற ஒரு நாள் ரட்சிக்கப்பட மாட்டான். சர்ச்சில் வாரம் ஆண்டவர் ரட்சிப்பை எடுத்துக்கிடவே மாட்டான். அவன் தெருவுல இருந்திருந்தாங்கன்னா தேவை எடுத்திருப்பான். இது தெருவுல இப்ப போறாக்குன்னா பயம், அதான் இங்க சொல்லி பயப்படாதேன்னு சொல்லி இருக்கு. தெருவுல போய் நின்று சுவிசேஷ சொல்லுக்கு பயம். சுவிசேஷ வேலைக்காரன் நிச்சயமா தெருவுல தான் நிற்பான். சுவிசேஷ வேலைக்காரன் கன்வென்ஷன் கூட்டத்துல நிற்பான். சுவிசேஷ வேலைக்காரன் எங்க நிற்பான்? அவன் உபவாசத்துல வந்து இருக்க மாட்டான். இது ஆராதனை. ஐயா, இவன் வந்து சுவிசேஷ வேலைக்காரனுக்கு ஆலயத்தினுடைய வேலைகளில் வேதத்தை படிப்பிக்கிற இடத்துல வேலை கிடையாது. சுவிசேஷ வேலைக்காரன் தெருக்களில் நிக்கணும். பெரிய கன்வென்ஷன் கிரவுண்ட்ல போய் நில்லு, நீ சுவிசேஷ வேலைக்காரன். ஓகே, இந்த காலையில தேவன் எனக்குள்ள உணர்வு உணர்வு என்னன்னு சொன்னா, சபையில என் எழுப்புதல் இல்லை ஆண்டவரேன்னு ஜெபிக்கும் போதுதான் இந்த சிந்தனைகளை கர்த்தர் எனக்குள்ள உருவாக்குனார். ஆலயத்துக்குள்ள வசனமும் தேவனுடைய மகிமையையும் நம்ம எலாபரேட் பண்ணணுமே தவிர, நீ ரட்சிக்கப்படுவியா, நீ ரட்சிப்பை எடுத்துக்கிடுவியா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகிற சமாதானத்தை எடுத்துக்கிடுவியா அப்படின்னு பேசுகிறதல்ல. அது தெருக்கள்ல போய் நான் பேசு. இங்க வசனத்தை வெளிப்படுத்தி தேவ மகிமையை கொண்டு வந்தால் இது சீயோனின் ஆராதனையாய், எருசலேமின் ஆராதனையாய், எருசலேமில் சீயோனின் தன்மைகளை வெளிப்படுத்துகிற ஒரு நிலைமை உண்டாகும் சொல்லி ஆண்டவர் சொன்னார். அதனால நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிடுவோம். சபையின் ஊழியத்துக்கு தடங்களாயிருக்கிற, மனம் திரும்பாத, பாவத்தை தனக்கு சொந்தமாக்கிக்கிட்டு சபையில அவகாசம் சொல்லுகிற பாவிகளில இருந்து சபையை விடுவிக்க ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்போம். கர்த்தர் சபையை ரட்சிப்பாராக.